சூலூர் மாப்பிள்ளை. சூலூர்காரங்கெல்லாம் செய்ய முடியாத ஒரு பெருமையை தமிழுக்கு இவர் சேர்த்து கொடுத்துருக்கிறாரு. இந்த சூலூருடைய வரலாறு வந்து 1000 வருஷமாக 2000 வருஷமாக பூரா உட்காந்து வருஷ கணக்கில் உட்காந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. கோவை மண்ணுக்கு வந்து விடுதலை போராட்டத்தோட தொடர்பு என்ன, மொழி போராட்டத்துக்கு என்ன தொடர்பு என்ன, ஏகப்பட்ட புத்தகம் எழுதியிருக்காரு. நேற்றுக்கு முந்தின நாள் மெட்ராஸ் வந்திருக்காரு. சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு ஆய்வாளருக்கு வந்து ஆய்வு அறிஞர் சொல்லி விருது வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கு உங்கள் சார்பில் மரியாதை பண்ணுறதுக்கு 1962 10 ரூபா செலவில் தஞ்சாவூர் போய் மங்களாம்பை லாட்ஜில் 2 ரூபா ரூமு தங்கிட்டு நான் வரைஞ்ச தஞ்சாவூர் பெருசு ஆலயம் இந்த ஓவியத்தை அவருக்கு அன்பாக பரிசு கொடுத்து அவர் பேச அழைக்கிறேன்.
குன்றா பெருமை உடைய நிறைமொழி ஒன்றே என்றால் அது நம் தமிழ் மொழி. சூலூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் கல்வி அறக்கட்டளையின் சார்பில் நடக்கின்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழாவும் ஆசிரியர்களுக்கான ஊக்குவிப்பு விழாவும் இணைந்த பெருவிழாவின் தலைவர், இந்த பள்ளியில் பயின்று நாடு போற்றும் திரைக்கலைஞராக, ஓவிய வித்தகராக, நல்ல இரண்டு மக்களை சூர்யா கார்த்தி என்று வழங்கிய நல்ல தந்தையாக பெருமை பெற்று திகழும் அருமை அண்ணன் இரா சிவகுமார் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய அறக்கட்டளையின் பொருளாளர் அன்பு நண்பர் நடராஜன் அவர்களே, வாழ்த்தி உரையாற்றி சென்றிருக்கிற இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவராக, முன்னாள் அமைச்சராக, முன்னாள் மேயராக, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக திகழ்கின்ற மதிப்பிற்குரிய சேமா வேலுச்சாமி அவர்களே, இன்றைய சட்டமன்ற உறுப்பினர் VP Kandasamy அவர்களே, பேரூராட்சி தலைவர் அண்ணன் சூரா தங்கவேலு அவர்கள் போட்ட பாதையிலே சூலூருக்கான வளர்ச்சி பணிகளை தொடர்ந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் சூலூரின் முதல் பெண் தலைவர் தேவி மன்னவன் அவர்களே, அவர்களை வழி நடத்தி கொண்டிருக்கும் மன்னவன் அவர்களே, இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெயசீலி அவர்களே, உருக்கமான பேச்சா அண்ணன் அவர்கள் கூட சொல்லிக் கொண்டிருந்தார்கள், இதுதான் மோட்டிவேஷன் பேச்சு என்று. அப்படி உங்களுக்குள்ளே ஒரு ஆர்வ உணர்ச்சியை உண்டாக்கவல்ல நல்ல உரையை வழங்கிய கீர்த்தி பம்ப் உரிமையாளர் பொறியாளர் சி கந்தசாமி அவர்களே, ஆசிரிய பெருமக்களே, மாணவ செல்வங்களே, அறங்காவலர்களே, அனைவருக்கும் வணக்கம். நீங்களெல்லாம் பல்வேறு ஊர்களிலே இருந்து வந்து பல்வேறு பள்ளிகளிலே படித்தவர்கள். நீங்கள் பெற்ற படிப்பின் காரணமாக இங்கே பரிசும் பணப்பரிசும் சான்றிதழும் பெற்றிருக்கின்றீர்கள். ஒவ்வொருவருக்கும் வீடு நோக்கி செல்லுகின்ற விருப்பம் இருக்கும். உங்களை அதிக நேரம் காக்க வைக்காமல் என்னை பேருரை என்று சொன்னார்கள், சிற்றுரை தான் ஆற்றுவேன். அடுத்து அண்ணன் அவர்கள் நடிகர் சிவகுமார் அவர்கள் விரிவான உரையை ஆற்ற வேண்டும். காரணம், அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் 9ஆம் தேதி இந்த பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா தொடங்க இருக்கிறது. ஓராண்டு காலம், அதற்கு அடுத்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி வரை ஓராண்டு காலம் நூற்றாண்டு விழாவை சூலூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி காண இருக்கிறது. நீங்களெல்லாம் கண்டு மகிழ இருக்கின்றீர்கள். எத்தனை வகையான பெருமக்கள் எங்கள் பள்ளியில் பயின்றார்கள் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் பூரித்து போவீர்கள், பெருமை அடைவீர்கள். அண்ணன் சிவகுமார் அவர்கள் இந்த பள்ளியிலே இருந்து விடைபெற்றது 1957ஆம் ஆண்டு. அப்பொழுது நொய்யலாறு ஓடியது, நொய்யலிலே பாலம் இல்லை. நொய்யலை கடந்து செல்ல வேண்டும் என்றால் நீச்சல் தெரிந்தவர் கடந்து செல்லலாம், நீச்சல் தெரியாதவர் உடலை தேடி எடுக்கலாம். அதுதான் அன்றைய நிலைமை. 1961 தான் நொய்யலுக்கு பாலம் அடிக்கல் நாட்டப்பட்டது. 62 நொய்யல் பாலம் உருவாக்கப்பட்டது. அருகிலே இருக்கின்ற இந்த பெரிய குளம், இதுதான் சூலூரினுடைய பெருமை. 500 ஏக்கருக்கு மேற்பட்ட இரட்டை குளங்கள் இருப்பது எங்கே? சூலூரில். அண்ணா அவர்கள் சூலூரை பாராட்டி புகழ்ந்து கிளிக்கு பச்சை பூசுவதா என்று கட்டுரை எழுதுவது எந்த ஊரை பற்றி? இந்த சூலூரை பற்றி. சூலூருக்கான பெருமைகள் அடுக்கடுக்கானவை. சூலூரிலே இருந்து எடுக்கப்பட்ட சிந்து வெளி எழுத்து லண்டன் அருங்காட்சியகத்தில் இருக்கிறது. நாங்கள் கூட சூலூர் வரலாறு போட்ட பொழுது 2300 ஆண்டு கால வரலாறு என்று போட்டோம். அப்பொழுது எடுக்கப்பட்ட மிக தொன்மையானது இறால் வகை நாணயம், அது கிமு 3ஆம் நூற்றாண்டு. இப்பொழுது எடுக்கப்பட்டிருப்பது சிந்துவெளி எழுத்து, கிமு 3000, 5000 ஆண்டு கால வரலாறுடையது இந்த சூலூர்.
அந்த சிந்துவெளி எழுத்து இருக்கின்ற அந்த தட்டுக்கு பெயர் சூலூர் டிஷ் என்று லண்டன் அருங்காட்சியகத்தில் இருக்கிறது, இன்றும் இருக்கிறது. அதை எடுத்து வந்து வழங்கியவர் ஒரு IAS அதிகாரி ஐராவதம் மகாதேவன் அவர்கள். அந்த சின்னத்தை கோவை செம்மொழி மாநாட்டில் இலச்சினையாக அலங்கரிக்க வைத்தார்கள். சூலூரினுடைய பெருமையை சூலூருக்கு வெளியே இருப்பவர்கள் தான் அதிகமாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். அண்ணன் நடிகர் சிவகுமார் அவர்கள் 57இல் விடைபெற்ற பொழுது அவர் இருந்த நிலைமை வேறு. தனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை அவர் மறவாமல் இங்கே உள்ளே நுழைந்த பொழுது கூட தன்னுடைய முகத்தை ஓவியத்திலே வரைந்து காட்டிய அந்த ஆசிரியர் விஜயராகவ ஐயங்கார், அவருடைய பேத்தி அவர்கள் வந்திருக்கிறார். அவருடைய கல்வெட்டை திறந்து வைத்து விட்டுத்தான் வந்திருக்கிறார். அவருக்குள்ளே ஓவிய உணர்வை, ஓவிய ஆர்வத்தை உருவாக்கியவர் இந்த சூலூர் பள்ளியினுடைய ஆசிரியர் விஜயராகவ ஐயங்கார். அவர் மேடையிலே பேசுகின்றார். அண்மையிலே கூட ஈரோட்டிலே 4 மணி நேரம் பேசினார், இடைவெளி இல்லாமல் பேசினார். அது உலக சாதனை. அந்த 4 மணி நேர பேச்சை எந்த குறிப்பும் வைத்துக் கொள்ளாமல் நினைவிலே இருந்து பேசுகின்ற இந்த ஆற்றலை எனக்கு வழங்கியது சூலூர் அரசு ஆண்கள் பள்ளி என்று சொன்னார். அன்றைக்கு இருந்த ஆசிரியர் ரத்தனவேலு அவர்கள் வரலாற்று ஆசிரியர். 1000 ஆண்டு வரலாற்றை அப்படியே அடுக்கடுக்காக ஆண்டு புரளாமல் சொல்லுகின்ற ஆற்றல் ரத்தனவேல் ஆசிரியர்களிடத்தில் இருந்தது. அதை கண்டுதான் நான் அந்த ஆற்றலை வளர்த்து கொண்டேன். அதுபோல சேதுராமையர் இந்த பள்ளியினுடைய ஆசிரியர். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட ஒரு காசும் பெற்றுக்கொள்ளாமல் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் பெருமகனார். இங்கே கந்தசாமி ஐயருடைய மகள் சங்கரி வந்திருக்கிறார். ஒவ்வொரு ஆசிரியரை பற்றியும் நினைவு கூர்ந்தபடியே இருக்கிறார். எனக்கும் ஒரு பெருமை உண்டு. என்னுடைய மாமனார் SP Rangasamy அவர்கள் இந்த பள்ளியின் ஆசிரியர். என்னுடைய பெரிய மாமனார் SP Krishnasamy அவர்கள் இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர். அதனால் ஒரு வகையிலே இந்த பள்ளியிலே பயிலாவிட்டாலும் இந்த பள்ளியிலே பணியாற்றாவிட்டாலும் அந்த பெருமை உண்டு. ஆனால் இந்த பள்ளியிலே பணியாற்றி இருந்தாலோ படித்திருந்தாலோ இன்னும் கூடுதல் பயனை பெற்றிருப்பேன் என்ற ஏக்கமும் உண்டு. எந்த ஊருக்கு சென்றாலும் அங்கே அவர்கள் கேட்கின்ற கேள்வி, யாராவது இந்த ஊர்ல பெரிய மனுஷங்க பிறந்திருக்கிறாங்களா என்றுதான் கேட்பார்கள். அப்படித்தான் அவரும் சென்றார். அந்த ஊருக்கு சென்றவுடனே கேட்டார், இந்த ஊரில் யாராவது பெரிய மனுஷங்க பிறந்திருக்கிறாங்களா என்று கேட்டார். அந்த ஊரில் இருக்கிற ஒருவர் மேலும் கீழும் பார்த்து விட்டு சொன்னார், என்ன கேட்டீங்க? பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் யாராவது பிறந்திருக்காங்களா? இல்லை, பிறந்தது எல்லாமே குழந்தை தான் அப்படின்னார். பெரிய மனுஷங்க யாரும் பிறப்பதில்லை, பிறப்பதெல்லாம் குழந்தைகள் தான். அந்த குழந்தைகள் தன்னுடைய படிப்பை தன்னுடைய ஒழுங்கை எப்படி உயர்த்தி கொள்கிறார்களோ அதற்கேற்பத்தான் அவர் உயர்வார், அவரால் அந்த ஊர் உயரும்.
நீங்களெல்லாம் இந்த அரங்கத்திலே பார்த்தீர்களே, நம்முடைய பொறியாளர் கந்தசாமி அவர்கள் சொன்னாரே, படிப்பை படிக்க போக வேண்டாம் என்று பெற்றோர் தடுக்கிறார், குடும்பம் தடுக்கிறது, வாயால் தடுக்கவில்லை, அடித்தே தடுக்கிறார். ஆனால் அவர் இன்று உழைப்பால் படித்து சென்னை பெறாத நீர் இறைப்பியை காங்கேயம்பாளையத்தில் இருந்து உருவாக்கி வழங்குகிறார். சென்னைக்கும் தூத்துக்குடிக்கும் நம்முடைய சூலூர் பள்ளி மாணவர் கந்தசாமி அவர்கள். இந்த மாநிலத்தின் தலைநகரம் சென்னை காணாத பொறியியல் ஆற்றலை சூலூர் பள்ளி வழங்கி இருக்கிறது. இந்த பள்ளியில் படித்த மாணவருக்கு ஒவ்வொருவரும் தங்களுடைய உழைப்பால் இப்படிப்பட்ட உயர்வை பெற்றார்கள் என்றால் ஒன்றே ஒன்றுதான், மிக எளியதுதான். ஒரு 25 வயது வரை யார் ஒருவர் எந்த மகிழ்ச்சிக்கும் இடம் கொடுக்காமல் பெற்றோருக்கு அடங்கி, ஆசிரியருக்கு அடங்கி, தன்னுடைய முன்னேற்றத்திலே அக்கறையுள்ள பெரியோருக்கு அடங்கி இருக்கிறார்களோ அவர்களுக்கு உலகம் அடங்கி இருக்கும். 25 வயதுக்குள்ளே யார் ஒருவர் அதிக மகிழ்ச்சியை அடைய நினைக்கிறார்களோ அவர்கள் எதிர்கால மகிழ்ச்சியை இழந்தே தீர்வார்கள். இந்த வயதிலே இளமையிலே மகிழ்ச்சியை இழந்தால் எதிர்கால மகிழ்ச்சியை முழுமையாய் பெறலாம். இந்த பருவத்திலே தெரிந்து கொள்ள வேண்டியது அதுதான். யாரெல்லாம் அதிகமாக தொலைக்காட்சி பார்க்கிறீர்களோ, யாரெல்லாம் அதிகமாக செல்பேசி பார்க்கிறீர்களோ, அவர்களுக்கு இன்னும் 15 ஆண்டுக்கு பிறகு மூளையினுடைய இடப்பாகம் இயங்காது என்பது அறிவியல். அதிலிருந்து வருகிற அந்த காந்த அலை, மேக்னெட் வேவ், மூளையினுடைய இடப்பாகத்தை செயலிழக்க வைத்துவிடும், ஆற்றல் குறைய வைத்துவிடும். பின்னர் வருவதை முன்னரே அறிந்து கொள்வதற்கு பெயர்தான் அறிவு. இங்கே சான்றிதழ் கொடுத்தோ, பணப்பரிசு கொடுத்தோ, அவர்களுடைய மதிப்பெண்ணுக்கு கொடுத்தோ, மதிப்பெண் மட்டுமே அறிவு அல்ல, பின்னாலே என்ன நடக்கும் என்று அறிந்து அதற்கேற்ப நடப்பதற்கு பெயர்தான் அறிவு. அறிவுடையார் ஆவது அறிவார். எல்லாம் வந்தா பார்த்துக்கலாம் என்பது பட்டால் தெரியும் முட்டாளுக்கு. முட்டாள் தான் அப்படி. அறிவிலார் அகுதறி கல்லாதவர். பின்னால் வருவதை முன்னரே அறிந்து நடக்க வேண்டும் என்றால், நீங்கள் முன்னேற வேண்டும் என்றால், இந்த அரங்கத்திலே இருக்கின்ற நீங்கள் நாளைக்கு இதே மேடையிலே அமர்வீர்கள். நாளைக்கு இதே முன்னாள் மாணவர் கல்வி அறக்கட்டளையிலே பொறுப்பாளராக இருப்பீர்கள். இங்கே இருக்கின்ற பெருமக்கள் எப்படி வந்தார்கள்? மீண்டும் பள்ளிக்கு போகலாம் என்று விஜய் தொலைக்காட்சி அழைத்தது. 2007ஆம் ஆண்டு அழைத்தது. மிக பிரபலமாய் இருக்கிறவர்களை எல்லாம் அழைத்தது. அதிலே அன்றைக்கு மிக பிரபலமாய் அன்றைக்கும் இன்றைக்கும் தான் இருக்கின்ற 200 படங்களுக்கு மேல் நடித்த அண்ணன் சிவகுமார் அவர்களை அழைத்தது. நாம் படித்தது.
அவர் சொன்னார், நான் படித்த பள்ளி சூலூர் பள்ளி, ஆனால் அந்த பள்ளியை நான் பார்த்து 50 ஆண்டுகள் கடந்து விட்டது. அந்த பள்ளி எப்படி இருக்கிறது என்று கூட தெரியாது. இருந்தாலும் பரவாயில்லை, பள்ளி இருந்தாலும் சரி, எந்த நிலையிலே இருந்தாலும் சரி, நீங்கள் பள்ளிக்கு வருகிறீர்கள், உங்களோடு படித்தவர்களை அழைத்துக் கொண்டு வருகிறீர்கள், உங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களோடு இணைத்து நாங்கள் ஒளிபரப்ப இருக்கிறோம் என்று சொன்னதனாலே தான் 2007ஆம் ஆண்டு இந்த பள்ளிக்கு வந்தார். அதனால் இந்த பள்ளி வாழ்வு பெற்றது. அதனால் ஏற்பட்டதுதான் இந்த முன்னாள் கல்வி அறக்கட்டளை. அதற்கு தூண்டுகோலாயிருந்தவர் தான் அன்றைய கோவை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சே. கார்மேகம். முந்தானால் கூட அவரை சென்னையிலே பார்த்தேன். இப்பொழுது அவர் கல்லூரி கல்வி இயக்குனர், முன்பு முதன்மை கல்வி அலுவலர். அவர் சூலூர் பள்ளி எப்படி இருக்கிறது, அண்ணன் அவர்களோடு வந்த அந்த நினைவுகள் இன்றும் எனக்கு மனதுக்குள்ளே பசுமையாக இருக்கிறது. அவர் கேட்டுக்கொண்டார், உங்கள் தந்தை தாயை பார்ப்பது போல், உங்கள் தாத்தா பாட்டியை பார்ப்பது போல் நீங்கள் படித்த பள்ளியையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன அந்த ஒரு சொல்லால் தான் 22 லட்சம் கொடுத்தவர் அண்ணன் அவர்கள். 2009 தொடங்கிய இந்த பரிசளிப்பு விழா நண்பர் நடராஜன் போன்றவர்கள், முன்னாள் அமைச்சர் சேமா வேலுச்சாமி போன்றவர்கள், மன்னவன் போன்றவர்கள், இப்படி எல்லா பெருமக்களையும் இணைத்து ஓய்வு பெற்ற ஆசிரியர், இந்த பள்ளியின் ஆசிரியர் அண்ணன் ராஜாமணி போன்றவர்கள் எல்லோரையும் அழைத்து 14 ஆண்டுகளாய் வழங்கி கொண்டிருக்கிறது. ஒரு கூட்டத்திற்கு சென்றால் அவருக்கு வழங்கப்படுவது 25,000 பள்ளிக்கு அனுப்புங்கள், எங்கள் சூலூர் பள்ளி முன்னாள் மாணவர் கல்வி அறக்கட்டளைக்கு அனுப்புங்கள். அப்படி வந்த தொகை, அப்படி வந்த தொகை தான் சேர்த்து சேர்த்து மற்ற பெருமக்கள் எல்லாம் ஆளுக்கு 1 லட்சம் கொடுத்து அதனாலே எழுந்தது இந்த பள்ளிக்கு 5 வகுப்பறை, அதற்கு பின்னால் தண்ணீர் தொட்டி, அதற்கு பிறகு கட்டட பராமரிப்பு. அதே போல இங்கே மன்னவன் இருக்கிறார், அவர்களுடைய SRS அறக்கட்டளை கட்டி கொடுத்தது இந்த பள்ளிக்கு 5 வகுப்பறை. இந்த பள்ளியால் நாங்கள் முன்னேறினோம், எங்களால் முடிந்தவரை பள்ளியை முன்னேற்றுவோம் என்ற எண்ணத்தோடு இருப்பவர்கள் சூலூரில் மட்டும்தான். எங்கே உண்டு இது மாதிரி, எதிலும் சூலூர் முன்மாதிரி, எந்த ஒன்றிலும் முன்மாதிரி தான். இந்த பள்ளிக்கு நான் முதல் முறையாய் பேச வந்தது 1989ஆம் ஆண்டு. அப்பொழுது 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த சூனா பன்னீர்செல்வம் இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிற பொறியாளர் பன்னீர்செல்வம் இங்கே அமர்ந்திருக்கிறார்.
அன்றைக்கு அவரோடு 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த சுமா சரவணகுமார் இன்றைக்கு நாடு போற்றும் ஆணையாளர் சரவணகுமாராக தஞ்சை மாநகராட்சியிலும் இப்பொழுது ஈரோடு மாநகராட்சியிலும் பெரும்புகழோடு திகழ்கின்றார். அவருடைய அண்ணன் இங்கே வந்திருக்கிறார். அது போன்ற பெரும்புகழை நீங்கள் அனைவரும் பெறுவீர்கள். அந்த உணர்ச்சியை இந்த விழா உங்களுக்கு வழங்கும். நன்றி.